ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வத்தல் போடணுன்னா முதல்ல பச்சரிசி, ரேஷன் பச்சரிசிலே போடலாம். ரேஷன் பச்சரிசியை முதல்ல நல்லா கழுவி தண்ணியை வடிகட்டிக்கணும்.
வடிகட்டின அரிசியை ஒரு துணியில் போட்டு நல்லா பரவலாக காய வச்சுக்கணும்.
ஒரு கிலோ அரிசி அதை நொய்யை உடச்சிக்கிட்டு நல்லா கழுவி காய வச்சிடல, அந்த நொய்யை உடச்சிக்கணும். உடச்சிக்கிட்டு ஒரு தேக்சால தண்ணி ஊற்றி நல்லா முக்கால் அளவு தண்ணி நல்லா கொதிக்கிட்டு வந்துட்டு ஜவ்வரிசியை போடணும். ஜவ்வரிசி போட்டு நல்லா வேகட்டும்னு விடணும். பாருங்க, வெந்து நல்லா வெந்தது கண்ணாடி பதத்துக்கு வரணும். ஜவ்வரிசி கண்ணாடி அளவுக்கு வெந்த பிறகு உடச்சி வச்ச நொய்யை இதில் கரைச்சி ஊற்றணும். ஜவ்வரிசி அரை கிலோ அளவு இருக்கணும். அரை கிலோ அளவு ஜவ்வரிசியை தண்ணியில் கழுவிட்டு இதில் கொட்டணும். பாருங்கள், ஜவ்வரிசி கண்ணாடி பதத்துக்கு வெந்துடுச்சு. காய வச்ச அரிசியை நொய்யை உடச்சிக்கணும். அந்த உடைச்ச நொய்யை ரவை போல் இருக்கணும். ரவையாக இருக்கிற நொய்யை தண்ணியில் கொட்டி கரைச்சி அந்த தேக்சால கரைச்சி ஊற்றி கிண்டணும். பாருங்கள், நொய்யை ரவை போல் உடைச்ச நொய்யை இதில் போல் கரைச்சிக்கணும். இப்போ தான் வந்து அப்படியே கொட்டினா கட்டி பொட்டியும் ஆகிடும், கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் தண்ணியாக கரைச்சிக்கணும். கரைச்சிக்கின்னு தேக்சால ஊற்றணும். ஊற்றுனதும் நல்லா கிண்டணும். கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியே விட்டுட்டாக்கா அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். வேகிற வரைக்கும் நல்லா கிண்டணும். இதே மாவா நைஸாக மாவு அரைச்சி போட்டு வத்தல் போட்டு அது கஞ்சி வத்தல். இது வந்து நொய்யா ரவை மாதிரி உடச்சிக்கிட்டோம். உடச்சிக்கினதால இது வந்து கில்லு வத்தலுக்காக போட்டிருக்கு. கில்லு வத்தலே மசாலா வத்தலுக்காக போட்டிருக்கு. இப்போ நல்லா வெந்துடுச்சு. வெந்ததும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். சால்ட்டு பாருங்கள். நொய் பொங்கறதுக்கு முன்னாடி அரை கிலோ வெங்காயம், ஒரு 5-6 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. வெந்தது ஏடு கட்டி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா அப்படியே விண்டு விண்டு போயிடும் வச்சு காயத்துக்குள்ளார. இது வெந்த பிறகு இறக்கி வச்சு நம்ம அரிஞ்சு பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் இதில் கொட்டி கிண்டணும். பச்சை மிளகாய், இஞ்சி கொஞ்சம் அளவு பெருஞ்சீரகம். நல்லா கிண்டி விடணும். இந்த சூட்லேயே இறக்கி வச்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கொட்டி நல்லா கிண்டியாச்சு. இப்போ ஆற வச்சுலாம் கொட்டக்கூடாது, இறக்குனதுமே கொட்டி கிண்டணும். அப்போ தான் அதில் அந்த சூட்லேயே வெந்துடும். இதை அப்போ எடுத்து நல்லா ஒரு துணி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி வச்சாக்க வச்சு நல்லா காய வைக்க வேண்டியது. இந்த வத்தலுக்கு பேர் தான் மசாலா வத்தல். அதுக்கு தான் இது கிண்டியிருக்கோம்.
வேக வச்ச இந்த கஞ்சியை வத்தல் போகிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிள்ளி கிள்ளி வைக்கணும். ஒரு துணியை போட்டு இங்கே பாருங்கள், பரவாயில்ல, அதோ கிள்ளி வச்சு காயுது. இதுமாரி 4-5 நாளைக்கு காய வச்சு எடுத்துக்கலாம்.
கிள்ளி காய வச்ச வத்தலை இது மாதிரி புடவையிலேருந்து துணியிலேருந்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு டெய்லி வெயிலில் ஒரு 4 நாளைக்கு காய வச்சு எடுத்துக்கலாம். எடுத்து வறுத்தா நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும்.
காஞ்சதும் இது வறுத்த வத்தல். இது சாப்பிட மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள்.